வெளி லோகத்திலே, வெளிநாட்டிலே வாழும் மக்களுக்கு ஒருவரை தாழ்த்தி பேசுவதும் ஒருவரை தாழ்த்த நினைப்பதும் அவரவர்கள் அறியாமை. இந்தியா நாட்டிலே என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் அப்படின்னு சொன்ன வாக்கியம் பொய்யல்ல. எல்லாத்துக்குமே இந்த இந்தியா சிறப்பு வாய்ந்தது தான். மனம் கலங்குது, கண் சிவக்கின்றன. இந்தியாவின் இறை ஆற்றலை சர்வ சாதாரணமாக எடை போட்டுக் கொள்கிறார்கள். மனிதர்கள் வாழ்வதற்கு ஒரு நாட்டில் உள்ள ஆற்றலை, ஒரு நாட்டை உள்ள அதை குறைப்பதற்கு அவரவர்கள் ஏதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு யூடியூப்லே, வாட்ஸ்அப்லே, நெட்வொர்க்கிலே பார்க்கும் பொழுது உணவு உலகிலே சிறந்த ஒரு பொருள். அந்த உணவிலே கலப்படம் செய்து அவனவன் பொண்டு பிள்ளைகளுக்கு நகை நட்டு வாங்குவதற்கும் அவனவன் வாழ்க்கையில் இன்பம் அடைவதற்கும், மடையர்களா, இன்பம் பெற்றவன் என்றொரு நாள் துன்பம் பெற்றே தீர வேண்டும், தப்பிக்க முடியாது. இன்பம் பெற்றவனை துன்பம் பெற தயாராகிறது. ஏன் இந்த வீணாசை? ஒவ்வொரு சித்தர்களும் இந்த பூமியிலே, அதாவது இந்தியா நாட்டிலே கால் படாமல் எவரும் சித்தராக முடியாது. அப்படிப்பட்ட மண்வாகப்பா, ஏன் இந்த கொடுமை? பிளாஸ்டிக் அரிசி, மனிதன் தோலை உரிச்சு, ஆடு மாடு தோலை உரிப்பு, மனிதன் தோலை உரிச்சு, சே, நீங்களும் மனிதர்களா? என்ன அல்பமான வாழ்றீங்க?
84 லட்சம் கோடி பிறந்து தான்டா அந்த மனுஷன் பிறக்கிறீங்க. வானத்தில் சூரியன் சந்திரன் இருப்பது போல் இந்த உடம்புக்குள்ள எல்லா சக்திகளும் இருக்குது. அதை புரிந்து கொள்ள விட்டுட்டு என்னமோ எங்களெல்லாம் அழிச்சிட்டா நீ என்னமோ கோடிக்கணக்கான நாளுகள் வாழ போகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்தியாவை சுற்றி எத்தனை சித்தர்கள் காத்து கொண்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? சகோதரத்துவமாக இருந்து சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. தயவு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த உலகம் அழிய போகுது, இந்த அழிந்து கொண்டு இருக்கிறது, இந்த அப்படி வந்து போய்கிட்டு இருக்கிறது, இந்த உத்ராட்ச கோட்டையும் திருநீர் அணிஞ்சிக்கிட்டு ஜடமுடி வரைச்சிக்கிட்டு சொல்லி தர்றாங்களே, அவர்களுக்கு சேர்த்து தான் சொல்கிறேன். பிறப்புன்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும், ஆரம்பம்னு ஒரு முடிவு இருக்கும். அது இறைவன் வகுத்தது, அது நீ சொல்லணும், அதில் அவசியம் இல்லை. வந்தது தெரிந்தாலும் வருவதை தெரியாது. எச்சினி வாராயி துருக்க சாமுண்டி குட்டிச்சாத்தான் என்ற ஒரு பொருளை வசியப்படுத்தி கொண்டு நடந்ததை கொண்டு கூறிக்கொண்டு அவர்களிடம் மக்களை பயன்படுத்தி காசு வசூல் பண்ணுறாங்க. நடக்க போகிறது எந்த கொம்படும் ஒரு மனித உறுதி சொல்ல முடியாது. அது தலைமை பீடத்துக்கு மட்டான அந்த வானவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். போதும், மக்களை ஏன் அச்சுறுத்திக்கிட்டு இருக்கிறீங்க? சாவு ஒரு மனிதனுக்கு தெரிஞ்சால் அவன் எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் பட மாட்டான். அதெல்லாம் இறைவன் வகுத்தது. இருக்கும் பொழுது வரைக்கும் நல்லதே செஞ்சுக்குங்க, நல்லதே பயன்படுத்துங்க. முடிஞ்சால் பாருங்க, முடியலாம் ஒதுங்கி போங்க. அதை விட்டுட்டு சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை வகையில் கலப்படம் பண்ணுறீங்கடாப்பா பாவிகளா. வருவாங்க, வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உறுதியாக ஜாக்கிரதை. இனிமேல் இதுக்கு மேலே உங்களுக்கு கிட்ட புத்தி சொல்கிற மாதிரிலாம் இல்லை, செயல்.